அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் கடகராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான மாற்றத்தை தரவிருக்கிறது. அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, என்னென்ன பலன்கள் என்னென்ன விஷயங்களில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மன நிம்மதியான காலகட்டமாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் கடன் சுமையில் இருந்து வெளிவருவீங்க. நீண்ட நாள் உங்கள் கைக்கு வந்து சேராத பணம், சொத்து உங்களுடைய கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த டென்ஷன் குறைய ஆரம்பிக்கும். சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட சரண்டராகி நண்பர்களாக மாறிடுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும். வாடிக்கையாளர்களோடு பணிவோடு பேசுங்க. நிதானத்தோடு நடந்தா வியாபாரத்தில் வெற்றி காணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த காலமாகவே இருக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கலாம். வருமானமும் அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீங்க. தங்களை பாராட்டி அவார்டு வழங்கக்கூட வாய்ப்புகள் அமையப்பெறும். கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் நீங்க நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. சொன்ன வேலையை சொன்ன நேரத்திற்கு முடித்து கொடுப்பீங்க. வியாபாரத்துல கண்ணும் கருத்துமாகவே நடந்து கொள்வீங்க. இதுவரைக்கும் பார்க்காத லாபத்தை தங்களுடைய தொழில் தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அயராது உழைக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு இந்த காலம் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக திகழப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையும் தைரியமும் உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயத்தையுமே துணிச்சலாக செய்து விடுவீங்க. யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. பேச்சு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எவ்வளவு இக்கட்டான வேலையாக இருந்தாலும் அடுத்தவர்களிடம் பேசி அந்த வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. கமிஷன் தொழில் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. வழக்கறிஞர், ஆசிரியர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல அனுகூலமான காலமாக இருக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். நீண்ட தூர பயணங்களில் அதன் மூலமாக நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறும். எல்லா வேலைகளையும் சரியாக திட்டமிட்டு செய்து முடிச்சிடுவீங்க.
மேலதிகாரிகளிடம் நல்ல பெயரும் வாங்குவீங்க. நீண்ட தூர பயணங்கள் தங்களுக்கு நன்மையை தருங்க. உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்கும். பயணங்கள் அலைச்சலை கொடுக்கும். இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை செய்து தரும். அடுத்தவர்களுடைய பேச்சை அலட்சியப்படுத்த வேண்டாம். அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்துக் கொள்வது தங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். தங்களுடைய வேலையில கண்ணும் கருத்தோடு இருப்பீங்க. சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடிச்சிடுவீங்க. நல்ல பெயரும் இதற்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. பண பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூடுதல் கவனத்தை செலுத்துவீங்க. தைரியம் அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே இந்த நேரத்தில் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ள மாட்டீங்க. குறுக்கு பாதையையும் தேர்ந்தெடுக்க மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உண்மையை பேசுவதன் மூலமாக பல எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. இருப்பினும் சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்ய துவங்குவீங்க. காரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழி போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வேலையில் ஆர்வம் காட்டணும். அதே மாதிரி அன்றைக்கான வேலையை அன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளைக்கு அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போடாதீங்க. அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவது, உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதும் முக்கியமான ஒன்று. வேலை வெளியில வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு குடை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும். எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்கள்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை வில விளக்கும் வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் க கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்பு கலப்புறவங்க, வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செயல் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல சில நேரத்துல அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாம பிறரின் விஷயங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்துல ஆர்வம் ஏற்படுங்க.
எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க.